இரண்டாம் தந்திரம் கரு உற்பத்தி. ஆக்குகின்றான் முன் பிரிந்த 25 ஆக்குகின்றான் அவன் ஆதியம் உயிர் ஆக்குகின்றான் கர்ப்பக்கோளகை உள்ளிருந்து ஆக்குகின்றான் அவன் ஆவதறிந்தே. அறிகின்ற மூலத்தின் மேல் அங்கியப்பு செரிகின்ற ஞானத்துச் செந்தாள் கொழுவி பொறைகின்ற இன்னுயிர் போந்து உற நாடி பரிகின்ற 10 எனும் பாரம் செய்தானே. இன்புறு காலத்து இருவர் முன் பூரிய துன்புறு பாசத்து உயர்மனை வானுளன் பண்புறு காலமும் பார்மிசை வாழ்க்கையும் அன்புறு காலத்து அமைத்தொழிந்தானே. கருவை ஒழிந்தவர் கண்ட நாள் மூஏழ் புருடன் உடலில் பொருந்து மற்றோர் ஆர் திருவின் கருக்குழி தேடிப் புகுந்த துருவம் இரண்டாக ஓடி விழுந்ததே. விழுந்தது லிங்கம் விரிந்தது யோனி ஒழிந்த முதல் ஐந்தும் ஈரைந்தொடு ஏறி பொழிந்த புனல் பூதம் போற்றும் கரணம் ஒழிந்த நுதல் உச்சி உள்ளே ஒளித்ததே. பூவின் மணத்தை பொருந்திய வாயுவும் தாவி உலகில் தரிப்பித்த வாறுபோல் மேவிய சீவனில் மெல்ல நீள் வாயுவும் கூவி அவிழும் குறிக்கொண்ட போதே. ஏற எதிர்க்கில் இறையவன் தானாகும் மாற எதிர்க்கில் அரியவன் தானாகும் மேரொக்க வைக்கின் நிகர்போதத்தானாகும் பேரொத்த மைந்தனும் பேரரசாளுமே. ஏயம் கலந்த இருவர் தன் ஜாயத்து பாயும் கருவும் உருவாம் என பல காயம் கலந்தது காணப் பதிந்த பின் மாயம் கலந்த மனோலயமானதே. கர்ப்பத்துக்கே வலமாயாள் கிளை கூட்ட நிற்கும் துரியமும் பேதித்து நினைவெழ வற்புறு காமியம் எட்டாதல் மாயையம் சொற்புறு தூய்மறை வாக்கின் நாம் சொல்லே. என்பால் மிடைந்து நரம்பு வரிக்கட்டி செம்பால் இறைச்சி திருத்தமனை செய்து இன்பால் உயிர்நிலை செய்த இறை ஓங்கும் நண்பால் ஒருவனை நாடுகின்றேனே. பதம் செய்யும் பால்வண்ணன் மேனி பகலோன் இதம் செய்யும் ஒத்து உடலெங்கும் புகுந்து குதம் செய்யும் அங்கியின் கோபம் தணிப்பான் விதம் செய்யும் ஆறே விதித்தொழிந்தானே. ஒழிபல செய்யும் வினை உற்ற நாளே வழிபல நீராடி வைத்து எழுவாங்கி பழிபல செய்கின்ற பாசக்கருவை சுழிபல வாங்கி சுடாமல் வைத்தானே. சுக்கில நாடியில் தோன்றிய வெள்ளியும் அக்கிரமத்தே தோன்றும் அவ்யோனியும் புக்கிடும் என் விரல் புறப்பட்டு நால்விரல் அக்கரம் எட்டும் என் சான் அது ஆகுமே. போகத்துள் ஆங்கே புகுந்த புனிதனும் கோசத்துள் ஆங்கு கொணர்ந்த கொடைத்தொழில் ஏகத்துள் ஆங்கே 2 8 3 5 மோகத்துள் ஆங்கு ஒரு முட்டை செய்தானே.
பிண்டத்தில் உள்ளுறு பேதை புலனைந்தும் பிண்டத்தின் ஊடே பிறந்து மரித்தது. அண்டத்தின் உள்ளுறு சீவனும் அவ்வகை அண்டத்து நாதத்து அமர்ந்திடும் தானே. இலைப்பொறி ஏற்றி எனது உடல் ஈசன் துளைப்பொறியில் கரு ஐந்துடன் ஆட்டி நிலைப்பொறி 30 நீர்மை கொழுவி உளைப்பொறி 9இல் ஒன்று செய்தானே. இன்புற்றிருவர் இசைவித்து வைத்தமண் துன்பக் கலசம் அணைவான் ஒருவனே. 9 நீர்ச்சால் கலசம் 18 வெந்தது சூளை விளைந்தது தானே. அரியீர் உடம்பினில் ஆகிய வாறும் பிரியீர் அதனில் பெருகும் குணங்கள் செரியீர் அவற்றினுள் சித்திகள் இட்டதறி ஈரைந்தினுள் ஆனது பிண்டமே. உடல் வைத்தவாறும் உயிர் வைத்தவாறும் மடை வைத்த 9 வாய்தலும் வைத்து திடம் வைத்த தாமரை சென்னியுள் அங்கி கடை வைத்த ஈசனை கை கலந்தேனே. கேட்டு நின்றேன் எங்கும் கேடில் பெரும் சுடர் மூட்டுகின்றான் முதல் யோனி மயனவன் கூட்டுகின்றான் குழம்பின் கருவை உரு நீட்டி நின்று ஆகத்து நேர்பெட்டவாறே. பூவுடன் மொட்டு பொருந்த அலர்ந்த பின் காவுடை தீபம் கலந்து பிறந்திடும் நீரிடை நின்ற குமிழி நிழலதாய் பாருடல் எங்கும் பரந்திட்டும் பற்றுமே. எட்டினுள் ஐந்தாகும் இந்திரியங்களும் கட்டிய 3 கரணமும் ஆய்விடும் ஒட்டிய பாச உணர்வு என்னும் காயப்பை கட்டி அவிழ்த்திடும் கண்ணுதல் காணுமே. கண்ணுதல் நாமம் கலந்து உடம்பாயிடை பண்ணுதல் செய்து பசுபாசம் நீங்கிட எண்ணிய வேதம் இசைந்த பரப்பினை மண்முதலாக வகுத்து வைத்தானே. அருள் அல்லது இல்லை அரணவனன்றி அருளில்லை ஆதலின் அவ்வோர் உயிரை தருகின்ற போது இருகை தாயர் தம்பால் வருகின்ற நண்பு வகுத்திடும் தானே. வகுத்த பிறவியை மாது நல்லாளும் தொகுத்து இருள் நீக்கிய சோதி அவனும் பகுத்து உணராகிய பல்லுயிரெல்லாம் வகுத்து உள்ளும் நின்றதோர் மாண்பு அதுவாமே. மாண்பு அது ஆக வளர்கின்ற வன்னியும் காண்பது ஆண் பெண் அலி எனும் கற்பனை பூண்பது மாதா பிதாவடி கோலவே ஆம்பதி செய்தான் அச்சோதி தன் ஆண்மையே. ஆண்மிகில் ஆணாகும் பெண்மிகில் பெண்ணாகும் பூணிரண்டு ஒத்து பொருந்தில் அலியாகும் தான் மிகும் ஆயில் தரணி முழுது வாழும் பாணவம் மிக்கிடில் பாய்ந்ததும் இல்லையே. பாய்ந்த பின் 5 ஓடில் ஆயுளும் 100 ஆகும் பாய்ந்த பின்னால் ஓடில் பாரினில் 80ஆம். பாய்ந்திடும் வாயு பகுத்தறிந்து இவ்வகை பாய்ந்திடும் யோகிக்கு பாய்ச்சலுமாமே. பாய்கின்ற வாயு குறையில் குரலாகும் பாய்கின்ற வாயு விளக்கின் முடமாகும் பாய்கின்ற வாயு நடுப்படில் கூணாகும் பாய்கின்ற வாயு மாதர்க்கில்லை பார்க்கிலே.
மாதா உதரம் மலம் மிகில் மந்தனாம். மாதா உதரம் சலம் மிகில் மூங்கையாம். மாதா உதரம் இரண்டு மொக்கில் கண்ணில்லை. மாதா உதரத்தில் வந்த குழவிக்கே. குழவியும் ஆணாம் வலத்ததாகில். குழவியும் பெண்ணாம் இடத்ததாகில். குழவியும் இரண்டாம் அபானன் எதிர்க்கில். குழவி அலியாகும் கொண்ட கால் ஒக்கிலே.
கொண்ட நல் வாயு இருவர்க்கும் ஒத்தெழில் கொண்ட குழவியும் கோமளமாயிடும். கொண்ட நல் வாயு இருவர்க்கும் குழறிடில் கொண்டதும் இல்லையாம் கோல் வளையாட்கே. கோல்வளை உந்தியில் கொண்ட குழவியும் தாழ்வளை உள்ளே தயங்கிய சோதியாம். பால் வளர்ந்து உள்ளே பகலவன் பொன்னுரு போல் வளர்ந்து உள்ளே பொருந்துருவாமே. உருவம் வளர்ந்திடும் ஒன் திங்கள் பத்தில் பருவம் அது ஆகவே பாரினில் வந்திடும். மருவி வளர்ந்திடும் மாயையினாலே அருவம் அது ஆவது இங்கு ஆர் அறிவாரே. இட்டான் அறிந்திலன் ஏற்றவள் கண்டிலன் தட்டான் அறிந்தும் ஒருவர் குறைத்திலன். பட்டாங்கு சொல்லும் பரமனும் அங்குலன் கெட்டேன் இம்மாயையின் கீழ்மை எவ்வாறே. இன்புற நாடி இருவரும் சந்தித்து துன்புறு பாசத்தில் தோன்றி வளர்ந்தபின் முன்புற நாடி நிலத்தின் முன் தோன்றிய தொன்புற நாடி நின்று ஓதலுமாமே. குயில் குஞ்சு முட்டையை காக்கை கூட்டிட்டால் அயிர்ப்பின்றி காக்கை வளர்க்கின்றது போல். இயக்க இல்லை போக்கு இல்லை ஏன் என்பதில்லை மயக்கத்தால் காக்கை வளர்கின்றவாறே. முதல் கிழங்காய் முளையாய் அம்முளைப்பின் அதல் புதலாய் பலமாய் நின்று அளிக்கும். அதற்கு அதுவாய் இன்பமாவது போல் அதற்கு அதுவாய் நிற்கும் ஆதிப்பிரானே. பரத்தில் கரைந்தது பதிந்த நல்காயம் உருத்தரித்து இவ்வுடல் ஓங்கிட வேண்டி திரைக்கடல் உப்பு திரண்டது போல திரித்துப் பிறக்கும் திரு அருளாலே.